கங்கா குமரன் கிட்ட உனக்கு இப்போ இந்த வளகாப்பு தேவையான்னு கேட்டுடுறாங்க. இதை கேட்டுட்டு செம்ம கடுப்பான கங்காவும், போது நிறுத்துங்க, இதுக்கு மேல ஒரு வார்த்தை கூட பேசாதீங்க. ச்சே, எனக்கு இப்ப கடுப்பா இருக்கு. ஏன்டா உங்களை கல்யாணம் பண்ணிக்கிட்டு நான் ஏன் தான் இவ்வளோ கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேனோ? உங்ககிட்ட பணம் மட்டும்தான் இல்லைன்னு நினைச்சேன், ஆனா இப்போ அறிவு இல்லைன்னு எனக்கு நல்லா தெரிஞ்சு போயிடுச்சு. உங்களுக்கு என் மேல கொஞ்சமாவது அக்கறையாவது இருக்கா? இல்லை அதுவும் இல்லையா? அது மட்டும் இல்லாம இப்ப நான் கர்ப்பமா இருக்கேன். ஒரு கர்ப்பமா இருக்க மனைவி தன்னோட புருஷன்கிட்ட என்னெல்லாம் கேட்குறாளோ அது எல்லாத்தையும் தான் புருஷன் எதையாவது பண்ணியாவது செஞ்சு முடிப்பான்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன். ஏன் இப்ப காவேரி விஷயத்துல கூட பார்த்துக்கிட்டு இருக்கேன். ஆனா அது மட்டும் என்னோட வாழ்க்கையில கனவுல கூட நடக்காது போலயே. அந்த மாதிரி தானே நீங்க பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. அப்புறம் இன்னொரு விஷயம், உங்ககிட்ட காசு இல்லைன்றதுக்காக தான் நீங்க இப்படி பண்றீங்கன்னா தயவு செஞ்சு வெளியே கடன் வாங்கியாவது எனக்கு இதை பண்ணுங்க. ஏன்னா எனக்கு வளகாப்பு நடத்தியே ஆகணும். அவ முன்னாடி நான் அவமானப்பட்டு நிக்கிறதுல எனக்கு கொஞ்சம் கூட விருப்பமே கிடையாதுன்னு சொல்ல, உடனே குமரனும், என்ன கங்கா நீ இப்படி பேசிக்கிட்டு இருக்க? நான் அந்த அர்த்தத்தோட பேசல. அப்ப எந்த அர்த்தத்தோட பேசுனீங்க? வளகாப்பு வேணுமான்னா அப்படின்னா அதுக்கு என்ன அர்த்தம்? இல்ல உனக்கு அஞ்சாவது மாசம் வளகாப்பு வேணுமான்னு தான் நான் கேட்டேனே தவிர உனக்கு வளகாப்பே வேண்டான்ற மாதிரியான மீனிங்ல நான் உங்ககிட்ட கேட்கவே இல்லை. அது மட்டும் இல்லாம நீ என்ன சொன்ன? காசு பணத்துக்காக தான் நான் வளகாப்பு வேண்டான்னு நினைக்கிறேன்னு நினைக்கிறியா என்ன? சி, நீ கூட என்னை பத்தி இவ்வளோ கேவலமாவா யோசிச்சு வச்சிருக்க? எல்லாத்துக்கும் மேல என்கிட்ட காசு பணம் இல்லைன்றதுக்காக இப்போ நீ என்னை ஏண்டா கல்யாணம் பண்ணிக்கிட்டோன்னு வருத்தம் கூட பட்டுக்கிட்டு இருக்க போலயே. எனக்கு தெரியும், ஏற்கனவே தெரியும். என்னை கல்யாணம் பண்றதுக்கு முன்னாடி உன்னோட கனவு லட்சியம் எல்லாமே என்னவா இருந்துச்சுன்னு எனக்கு நல்லாவே தெரியும். அதனாலதான் கல்யாணம் பண்ணிக்கிட்டதுக்கு அப்புறமா உன்னை என்னால முடிஞ்ச அளவுக்கு தாங்கு தாங்குன்னு தாங்கி பார்த்துக்கிட்டு இருக்கேன். ஆனா என்னோட இந்த அன்பை நீ கொஞ்சம் கூட புரிஞ்சுக்காம இப்படி ஒரு வார்த்தையை பேசுவான்னு நான் நினைச்சு கூட பார்க்கல தெரியுமா? அது மட்டும் இல்லாம இங்க பாரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அவங்களோட போன்ல இருக்க ஒரு அக்கௌண்ட் ஸ்டேட்மெண்ட் எடுத்து கங்கை கிட்ட காட்ட, இதை பார்த்துட்டு ஷாக்கான கங்காவும் திரு திருன்னு முழிச்சுக்கிட்டே குமரனை பார்க்க, உடனே குமரனும், இந்த காசு பணம் எல்லாத்தையும் நான் உனக்காகவும் முக்கியமா நம்மளோட குழந்தைக்காகவும் தான் சிறுக சிறுக சேமிச்சு வச்சிருக்கேன். ஏன் இந்த வளகாப்பை கூட நான் உனக்காக பிரம்மாண்டமா பண்ணணும்னு எவ்வளோ ஆசையா இருந்தேன் தெரியுமா? அதுக்கான ஏற்பாடு எல்லாத்தையும் நான் ஏற்கனவே விஜய் கிட்ட கூட பேசிட்டேன். ஆனா என்னால உனக்கு வளகாப்பு கூட பண்ண முடியாது, நான் அந்த அளவுக்கு வக்கில்லாதவன்னு நினைச்சிட்டல்லன்னு சொல்லிட்டு ரொம்பவே வருத்தத்தோட கண் கலங்கி ஏன் அழுதுகிட்டே அங்கிருந்து போறாங்க. இதை பார்த்துட்டு ஷாக்கான கங்காவும், ஏங்க ஒரு நிமிஷம் என்னை மன்னிச்சிருங்கங்க. ஏங்கங்க இப்போ மன்னிப்பு கேட்டு என்ன ஆக போகுது? அதான் உன்னோட மனசுக்குள்ள என்னெல்லாம் இருக்குன்றத நான் தான் தெரிஞ்சுக்கிட்டேனே, விடு, இதுல உனக்கு என்ன தப்பு இருக்கு? தப்பு பண்ணது நான் தான். கண்டிப்பா நீ சொன்ன மாதிரியே நான் உன்னை கல்யாணமே பண்ணியிருக்க கூடாது. அதுதான் நான் வாழ்க்கையில பண்ண மிகப்பெரிய தப்பு. அதுக்காக என்னை தயவு செஞ்சு மன்னிச்சிருன்னு சொல்லிட்டு அவங்க மன்னிப்பு கேட்டுட்டு அங்கிருந்து ரூமை விட்டு கிளம்பி போக, இதை பார்த்துட்டு கங்காவும், அச்சோ நம்ம கோவத்துல என்னெல்லாம் பேசிட்டோம், ச்சே நான் ஏன் தான் இப்படி அவளோட மனசை புரிஞ்சுக்காம இப்படி ஒரு வார்த்தையை விட்டணும்னு எனக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்கே, இப்போ எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியலையேன்னு சொல்லிட்டு உடனடியாக குமரனோட பின்னாடியே போகலான்னு பார்க்க அப்போ கரெக்டாக அங்கே வந்து சாரதாவும், ஏ என்னடி தம்பி ஒரு மாதிரி கண் கலங்கிட்டு வெளியே போகுது, அதுவும் இந்த ராத்திரியில் எங்கடி போகுதுன்னு கேட்க உடனே கங்காவும், அம்மா அது வந்து, ஏ என்னடி தம்பிக்கிட்ட ஏதாவது சண்டை போட்டியா? ஆமாம்மா கொஞ்சம் சின்ன பிரச்சனை ஆயிடுச்சு. அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, நான் பேசிக்கிறேன், அவர் சும்மா காற்று வாங்கலான்றதுக்காக தான் அந்த பக்கம் போயிருக்காங்கன்னு சொல்ல. ஏண்டி காற்று வாங்குறதுக்காக இப்படி அழுதுகிட்டே வா போவாங்க? என்னம்மா அழுகுறாங்களா? ஏண்டி அது உனக்கு தெரியாத மாதிரி பேசிக்கிட்டு இருக்க, முதல்ல சொல்லு தம்பிக்கிட்ட என்ன பிரச்சனை பண்ண? அம்மா எல்லாம் இந்த வளகாப்பு பிரச்சனை தாம்மா. இந்த மாதிரி அவர் வளகாப்பு வேணுமான்னு கேட்டார், நான் வளகாப்பே எனக்கு நடத்த மாட்டாங்க போலையோன்னு சொல்லிட்டு கொஞ்சம் கோபப்பட்டு அவரை ஓவராகவே திட்டிட்டேம்மா, அதனால தான் அவர் ரொம்பவே மனசு வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்காங்கன்னு சொல்ல. உடனே சாரதாவும், அதான் அஞ்சாவது மாதம் வளகாப்பு வச்சுக்கலான்னு நான் தான் உன்கிட்ட சொல்லிட்டேன்லடி, அப்புறம் எதுக்காகடி இப்படி டங்கு டங்குன்னு குதிச்சுக்கிட்டு இருக்க? உனக்கு இவ்வளோ பெரிய பொறாம புத்தி இருக்குன்னு நான் கூட எதிர்பார்க்கலடி. அதுவும் போயும் பொய்யும் உன்னை ஆசை ஆசையா பார்த்து பார்த்து கவனிச்சுக்கிற அந்த காவேரி மேலே போய் இப்படி பொறாமப்படுறியேன்னு சொல்ல. கங்கா உடனே, அம்மா இப்போ எல்லா பிரச்சனைக்கும் காரணம் காவேரி தான். காவேரிக்கு மட்டும் வளகாப்பு முன்னாடியே நடத்தணும்னு நீங்கள் சொல்லாமல் இருந்திருந்தீங்கன்னா நான் ஒன்றும் இந்த விஷயத்தில் பிரச்சனையே பண்ணியிருக்க மாட்டேன். ஏண்டி உனக்கு அறிவு இருக்கா இல்லையா? அவ தாண்டி முதல்ல கர்ப்பமானா? என்ன இருந்தாலும் முதல்ல கர்ப்பமான விஷயம் யாருக்கு தெரிஞ்சது? நான் கர்ப்பமானேன் தானே நீங்கள் எல்லாரும் ஃபஸ்ட்டு நினச்சிங்க. அதே சமயத்தில் நான் தான் அக்கான்னு மறுபடியுமே பழைய புராணத்தையே பாட இதை பார்த்துட்டு சாரதாவும், உன்னெல்லாம் திருத்தவே முடியாதுடி, ச்சே உன்னால் குமரன் தம்பி இப்போ கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க, ஏன் தான் அந்த தம்பியோட வாழ்க்கையை இப்படி வீணாயிடுச்சோன்னு என்னை தயவு செஞ்சு யோசிக்க வச்சிடாதுன்னு கரெக்டாக குமரன் ஏண்டா கங்காவை கல்யாணம் பண்ணோன்னு சொன்ன மாதிரியே சொல்ல இதை கேட்டுட்டு கங்கா செம்மையான கடுப்பில் மறுபடியுமே கோபத்தில் அப்படியே உள்ளே கிளம்பி போயிடுறாங்க. ஆனால் இன்னொரு பக்கம் சோகத்தோட வெளியே போகிற குமரனை பார்த்த விஜயும், பிரதர் இந்த நேரத்தில் எங்கே போகிறீங்க? அதெல்லாம் ஒன்றும் இல்லை, சும்மா தான் மனசுக்கு ஒரு மாதிரி இருக்குது, நான் சும்மா வாக்கிங் போகலான்னு நினைக்கிறேன். உடனே காவேரியும், என்ன மாமா இந்த நேரத்தில் வாக்கிங் போகிறீங்களான்னு சொல்ல, ஆனால் குமரனும் இல்லைம்மா நான் கொஞ்சம் போயிட்டு வந்துடுறேன்னு திரும்பி நின்னே பதில் சொல்கிறாங்க. ஆனால் விஜய்க்கு குமரன் ஏதோ ஒரு கஷ்டத்தில் இருக்காங்கன்றது அவங்களோட குரலை வச்சே புரிஞ்சிடுது. அதனால அவங்க காவேரி கிட்ட, சரி காவேரி நீ ரூமுக்கு போ, நான் பிரதர் கூட கொஞ்சம் வெளியே போயிட்டு வரேன். எங்க அவங்களே போக வேண்டாம்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன், நீங்கள் என்னங்க மாமா கூடயே சேர்ந்து போகிறேன்னு சொல்கிறீங்க? இங்கே பாரு காவேரி, புரிஞ்சுக்கோ, நான் அவங்க கூட போயிட்டு வந்துடுறேன், வந்ததுக்கப்புறமா நான் என்னன்னு சொல்கிறேன்னு சொல்ல உடனே காவேரியும் ஏங்கன்னு மறுபடியுமே விஜயை பார்க்க, ஆனால் விஜயும் கண்ணாலேயே நடக்கிற நிலைமையை கொஞ்சம் புரிய வச்சிடுறாங்க. அதனால காவேரியும் சரி சரி போயிட்டு சீக்கிரமாக வாங்க, நைட்டு ரொம்ப நேரம் வெளியே சுற்றக்கூடாதுன்னு அம்மா சொல்லியிருக்காங்கல்லன்னு சொல்லிட்டு மாமா பார்த்து போயிட்டு வாங்கன்னு அவங்க எதுவுமே தெரியாத மாதிரி ரூம்குள்ளே போயிடுறாங்க. ஆனால் குமரனும், இல்லை விஜய் நான் தனியாக போயிட்டு வந்துடுறேன், இருக்கட்டும், இந்த நைட்டில் நீங்கள் வெளியே வர வேண்டாம். ஏன் நீங்கள் மட்டும் வெளியே போகலாம், நான் போகக்கூடாதா? நான் சுத்தாத அளவுக்கு எனக்கு தெரிஞ்ச இங்கே யாரும் அவ்வளோவா சுற்றி இருக்க மாட்டாங்க. அதனால வாங்க, உங்களுக்கு எந்தெந்த ரூட்டு எங்கெங்கே இருக்குன்னு சொல்லி தந்துக்கிட்டே போகிறேன். அது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் ஒரு ஸ்ட்ரீட் ஃபுட் கடை கூட இருக்குது, போய் நம்ம அப்படியே சாப்பிட்டுட்டு வரலான்னு சொல்லிட்டு அவங்கள அப்படியே கூல் பண்ணுற விதமாக அவங்களோடையே சேர்ந்து நடந்து போய்கிட்டே, இதோ அந்த கடை நல்லாயிருக்கும், இந்த கடை நல்லாயிருக்கும், அங்கே பாருங்கள் எவ்வளோ இருட்டாக இருக்குன்னு அப்படியே பேச்சை மாற்றி மாற்றி குமரனோட மனசை கொஞ்சம் சமாதானப்படுத்துகிற மாதிரி டைவர்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இதை ஒரு கட்டத்தில் நல்லா புரிஞ்சுக்கிட்ட குமரனும், என்ன பிரதர், என்னோட மனசை சமாதானப்படுத்துறதுக்காக நீங்கள் நிறையவே ட்ரை பண்ணுறீங்க போலயே. சச்சா அப்படிலாம் ஒன்றும் இல்லையே. தெரியும் பிரதர், என்னோட குரலை கேட்டோன்னையே நீங்கள் என் கூட வெளியே வரேன்னு ஒத்துக்கிட்டீங்க. அப்போவே எனக்கு தெரியும் உங்களுக்கு நான் ஏதோ கஷ்டத்தில் இருக்கேன்றது புரிஞ்சிருச்சுன்னு. சரி, எப்போ கேட்க போகிறீங்க? இல்லை நானே சொல்லட்டுமா? என்ன பிரதர், உங்களுக்கா சொல்லணும்னு தோணுச்சுன்னா சொல்லுங்கள், அதில் என்ன இருக்குது? இல்லை உங்ககிட்ட சொல்கிறதுக்கு என்ன, கஷ்டத்தை யாருக்கிட்டையாவது சொன்னால் அது பாதியாக குறையும்னு சொல்லுவாங்க. ஆனால் ஏன் கஷ்டம் சொன்னாலும் குறையும்னு எனக்கு நம்பிக்கை இல்லை. இருந்தாலும் என்னை சமாதானப்படுத்தணும்னு முயற்சி பண்ணுற உங்ககிட்ட சொல்லலைன்னா நான் வேறு யார்கிட்ட சொல்ல போகிறேன்னு ரொம்பவே ஃபீலிங்கோட எனக்கு ஏன்டா இந்த கல்யாணத்தை பண்ணோன்னு கஷ்டமாக இருக்குன்னு சொல்ல, உடனே விஜயும், ச்சே என்ன இப்படி ஒரு வார்த்தையை சொல்லிட்டீங்க, கங்கா ஏதோ கோபத்தில் உங்ககிட்ட ஏதாவது சொல்லியிருப்பாங்க, அதுக்காக அவங்க மேலே நீங்கள் இவ்வளோ கோபப்படக்கூடாதுன்னு சொல்ல, உடனே குமரனும், நான் என்ன சொல்ல வரேன்னு தெரியறதுக்கு முன்னாடியே, ஏன் முழுசா நான் சொல்கிறதுக்கு முன்னாடியே கங்கா என் மேலே கோபப்பட்டிருக்கான்றத கரெக்டாக புரிஞ்சுக்கிட்டீங்களே, அப்போனா உங்களுக்கும் கங்காவை பற்றி நல்லாவே தெரியும் போலயே. இல்லை இல்லை, அவங்க அப்பப்போ செடு செடுன்னு பேசுவாங்க, ஆனால் உண்மையாகவே மனசார சொல்கிறேன், அவங்க ரொம்பவே நல்லவங்க. அவங்க மேலே நீங்கள் இப்படி கோவப்படுறத நினச்சா கூட அவங்களுக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குது தெரியுமான்னு சொல்ல, குமரனும் அது வேணா உண்மைதான், ஆனால் நான் இப்போது கங்கா மேலே கோவம்லாம் படல, உண்மையை சொல்லப்போனால் கங்காவோட வாழ்க்கை என்னால் கெட்டு போயிடுச்சுன்ற வருத்தம் தான் இருக்குது. என்ன பிரதர் இப்படியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கீங்க? வேற எப்படி பேச சொல்கிறீங்க? அவள் பேசுறது எல்லாத்தையுமே நான் கேட்டதுக்கே எனக்கு இப்படி ஒரு எண்ணம் வந்துருச்சுன்னா கண்டிப்பாக அவளோட மனசுக்குள்ளேயும் இதே எண்ணம் தான் இருக்குன்றத என்னாலேயே நல்லா புரிஞ்சுக்க முடியுது. ஏன் அவள் இப்போ வரைக்கும் என்னை ஏன்டா கல்யாணம் பண்ணிக்கிட்டோன்னு வருத்தப்பட்டுக்கிட்டு தான் இருக்கா. நான் பணக்காரனா இல்லாதது தான் அவளோட மிகப்பெரிய பிரச்சனைன்னு என்னால் நல்லாவே புரிஞ்சிக்க முடியுது. முக்கியமாக அவள் காவேரி மேலே பொறாமப்பட இதுவும் ஒரு காரணம்னு சொல்ல, உடனே என்ன அவங்க காவேரி மேலே பொறாமப்படுறாங்களா? அப்படி என்ன நடந்துச்சு? உங்களுக்கு தெரியாததா? காவேரிக்கு நீங்கள் பார்த்து பார்த்து செய்றீங்க. என்னதான் இப்போது உங்ககிட்ட காசு பணம் இல்லைனாலும் உங்கள் தாத்தாவாவது இல்லைனா பாட்டியாவது காவேரிக்கு செய்ய வேண்டியதை செஞ்சுக்கிட்டு தான் இருக்காங்க. அதுவும் தடபுடலாக எல்லாத்தையும் செய்கிறாங்க. விஜய் உடனே, இல்லை அவங்க இப்படி நினைக்கணுன்றதுக்காக அவங்க யாரும் இப்படி பண்ணலை, நீங்கள் அதை தப்பாக புரிஞ்சுக்காதீங்க. சேச்சே நான்லாம் அதை தப்பாகவே புரிஞ்சுக்க மாட்டேன். ஆனால் என்ன, கங்காவுக்கு கொஞ்சம் அறிவில்லைல்ல, அதனால தான் அவ அப்படியெல்லாம் யோசிக்கிறா. ஆனால் அவளை சொல்லியும் குத்தம் இல்லை, உண்மையாகவே என்கிட்டயும் காசு பணம் இருந்தா நானும் அதே மாதிரி பண்ணியிருப்பேன் அப்படின்னு சொல்ல உடனே விஜயும், சரி விடுங்க பிரதர், எல்லாத்துக்கும் ஒரு வழி பிறக்கும், நீங்கள் எதுக்கும் வருத்தப்படாதீங்க. அதுவோ நீங்கள் எவ்வளோ பெரிய டிசைனர், நீங்கள் போய் இப்படி ஒன்றுமே இல்லைன்னு கஷ்டப்படலாமா? நீங்கள் வேணா பாருங்கள், உங்கள் பிஸ்னஸில் நீங்கள் கண்டிப்பாக பெரிய ஆளாக வரதா போகிறீங்க. நான் சம்பாதிச்சது எதுவும் என்னோடது கிடையாது, என்னோட அப்பா சம்பாதிச்சது, என்னோட தாத்தா தான் சம்பாதிச்சது, அவ்வளோதான். நானாக முழுசாக இது வரைக்கும் ஒரு பைசா கூட சம்பாதிச்சதே இல்லைன்னு தான் எனக்கு தோணுது. ஏன்னா இப்போ கூட பாருங்க, அந்த கம்பெனியை விட்டுட்டு வந்ததுக்கு அப்புறமா எனக்கு வெளியே வேலை கூட கிடைக்க மாட்டேங்குதுன்னு சொல்ல. ஆனால் குமரனும் சும்மா விளையாடாதீங்க, நீங்கள் அவ்வளோ பெரிய கம்பெனியையே அவ்வளோ அழகாக பார்த்துக்கிட்டீங்க, அதில் கண்டிப்பாக நீங்கள் நிறைய கோடி கோடியாக சம்பாதிச்சிருப்பீங்க. அது எல்லாம் எதனால்? உங்களோட அறிவால் தான். அது மட்டும் இல்லாமல் இப்போ உங்களுக்கு வேலை கிடைக்காம இருக்கிறதுக்கான காரணமும் எனக்கு நல்லாவே தெரியும். ஏன்னா அந்த கம்பெனிலாம் உங்களை வேலைக்கு எடுக்க பயப்படுது. ஏன்னா நீங்கள் அவங்கள விட ரொம்பவே புத்திசாலியாகவும் ரொம்பவே திறமையாகவும் இருக்கீங்க. எங்கே அவங்க உங்களை வேலைக்கு எடுத்தாங்கன்னா அவங்களோட வேலை போயிடுமோன்ற பயத்தில் தான் எனக்கு தெரிஞ்சு எடுக்க மாட்டேங்கிறாங்க. அதனால நீங்கள் என் கூட உங்களை கம்பேர் பண்ணாதீங்க. என்னை விட நீங்கள் சொன்னாலும் சொல்லலைனாலும் பல மடங்கு பெரிய இடத்துல தான் இருக்கீங்க. அறிவுலையும் சரி, படிப்புலையும் சரி, ஏன் பணத்துலையும் சரின்னு சொல்ல உடனே ஷாக்கான விஜயும், அப்பனா உங்களுக்கும் கங்கா யோசிக்கிற மாதிரியே என் மேலே பொறாம இருக்கா என்ன? சச்ச, உங்களை பார்க்கும்போது எனக்கு பெருமையாக தான் இருக்கும். என்ன கங்காவுக்கு அந்த பெருமைலாம் வர மாட்டேங்குது, அதுக்கு நம்ம என்ன பண்ண முடியும்னு சொல்ல உடனே விஜயும், இங்கே பாருங்க, உங்கள் நல்ல மனசுக்காகவே நீங்கள் கண்டிப்பாக பெரிய இடத்துக்கு போவீங்க, கூடிய சீக்கிரம் உங்களோட பொண்டாட்டியும் உங்களை நல்லாவே புரிஞ்சுப்பாங்கன்னு சொல்ல. ஆனால் குமரனும், விடுங்க, இதுக்கப்புறமாவும் அதை பேசி எந்த பிரயோஜனமும் கிடையாது, நம்ம அதை பற்றியெல்லாம் அப்புறமா பார்த்துக்கலாம், சரி வாங்க வீட்டுக்கு போகலான்னு அப்படியே அந்த பேச்சுவார்த்தையை கட் பண்ண. ஆனால் விஜயும் ரொம்பவே கஷ்டத்தோட குமரன் கிட்ட, தெரிஞ்சோ தெரியாமலோ நீங்கள் இப்போ படுற கஷ்டத்துக்கு நானும் காவேரியும் காரணமாயிட்டோம், அதுக்காக தயவு செஞ்சு எங்களை மன்னிச்சிருங்கன்னு கூட சொல்கிறாங்க. இதை கேட்டுட்டு குமரனும், சச்ச ஏன் பிரதர் இப்படியெல்லாம் ஒரு பெரிய வார்த்தையை சொல்லி என்னை நீங்களும் கஷ்டப்படுத்தாதீங்கன்னு சொல்லிட்டு அவங்க ஒரு வழியாக கொஞ்சம் சமாதானாகி மனசை தேத்திக்கிட்டு விஜயோடு சேர்ந்து வீட்டுக்கு வராங்க. ஆனால் கங்காவும் குமரன் இன்னுமே வீட்டுக்கு வரலன்னு சொல்லிட்டு டென்ஷனோட காத்துக்கிட்டு இருக்கா. கரெக்டாக அவங்க விஜயோடு சேர்ந்து வர்றதை பார்த்துட்டு மறுபடியுமே வேதாளம் முருங்கை மரம் ஏறின மாதிரி கோபத்தோட உள்ளே போயிடுறாங்க. ஆனால் இதை குமரனும் கவனிக்க தான் செய்கிறாங்க. இருந்தாலும் அவங்க இதுக்கப்புறமா கங்காவை எப்படி ஹேண்டில் பண்ணணுன்றத கற்றுக்கிட்ட மாதிரி தான் தெரியுது. அதனால அவங்க விஜய்கிட்ட, சரி விஜய் நீங்கள் போங்க, நானும் கிளம்புறேன், எனக்கும் நல்லா தூக்கம் வருது, நாளைக்கு நிறைய ஆர்டர்ஸ் இருக்குன்னு சொல்லிட்டு அவங்களுமே ரூம்குள்ளே போயிட்டு அவங்க பாட்டுக்கு கங்காவோட முகத்தை கூட பார்க்காம அப்படியே படுத்து தூங்க ஆரம்பிச்சிடுறாங்க. இதை கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத கங்காவும், ஏங்க ஏங்க கொஞ்சம் எந்திரிங்க, இங்கே பாரு கங்கா, எனக்கு தூக்கம் வருது, தயவு செஞ்சு என்னை விட்டுரு. அது மட்டும் இல்லாமல் நான் உங்ககிட்ட பேச வேண்டியது எல்லாத்தையும் பேசிட்டேன். எல்லாத்துக்கும் மேலே உன்னை கல்யாணம் பண்ண கடமைக்காக நான் உனக்கும் என் குழந்தைக்கும் என்னெல்லாம் பண்ணணுமோ அது எல்லாத்தையும் சீரும் சிறப்புமாக பண்ணுவேன். அது மட்டும் இல்லாமல் அஞ்சாவது மாசத்துல உனக்கு வளகாப்பு நடத்துறதுக்கான ஏற்பாடுகளையும் நான் விஜய் கிட்ட பேசிட்டு தான் வந்திருக்கேன்னு சொல்ல கங்கா உடனே, ஏன் இதில் கூட உங்களால் சுயமாக யோசிக்க முடியாதான்னு மறுபடியுமே அவங்கள அசிங்கப்படுத்துகிற மாதிரி பேச ஆரம்பிக்க, ஆனால் இந்த தடவை குமரன் அமைதியாக இல்லாமல், வாயை மூடு கங்கா, நீ கர்ப்பமாக இருக்கிறான்னு பார்க்குறேன், நான் இதுக்கு மேலேயும் உங்ககிட்ட ஒவ்வொரு சுச்சுவேஷனையும் சொல்லி புரிய வைக்கிற நிலமையில கிடையாது. எல்லாத்துக்கும் மேலே உனக்கு என்ன, நான் பணக்காரனாக இருக்கணும் அவ்வளோதானே, அதுக்கான ஏற்பாடை நான் பண்ணிக்கிறேன். அப்படி இல்லையா என் கூட உனக்கு இருக்க பிடிக்கலனா டிவோர்ஸ் பண்ணிட்டு போயிடுன்னு சொல்லிட்டு கோவத்தில் அவங்க கத்திட்டு அப்படியே இழுத்து போத்துட்டு தூங்க ஆரம்பிக்கிறாங்க. அப்போது இந்த மாதிரியான ஒரு வார்த்தையை குமரன் வாயிலிருந்து கேட்ட கங்காவுக்கு அதிர்ச்சி தாங்க முடியல. அது மட்டும் இல்லாமல் என்ன இவர் டிவோர்ஸ் லெவலுக்கெல்லாம் பேசுகிறாரு, ஒருவேளை இதுக்கும் காரணம் விஜயா தான் இருப்பாங்களோ, நம்மக்கிட்ட இப்படியெல்லாம் பேசினா நம்ம பயந்துருவோன்னு விஜய் தான் இவங்களுக்கு சொல்லி கொடுத்துருப்பாங்களோன்னு கரெக்டாக அவங்க யோசிக்க ஆரம்பிக்க உடனே இழுத்து போத்திட்டு தூங்குன மாதிரி நடிச்சுக்கிட்டு இருக்க குமரனும் மனசுக்குள்ள, ஐயோ விஜய் சொன்ன மாதிரியே சொன்னமே, இப்போ வேற இப்போ என்ன பண்ண போறான்னு தெரியலையேன்னு சொல்லிட்டு பயத்தில் படுத்திருக்காங்க. இன்னொரு பக்கமும் காவேரி கூட பேசிக்கிட்டு இருக்க விஜயும் நடந்தது எல்லாத்தையுமே சொல்லிட்டு அவங்க போட்டு கொடுத்த பிளானையுமே சொல்ல, இதை கேட்டுட்டு ஷாக்கான காவேரியும், ஏங்க என்னங்க மாமாவை இப்படியெல்லாம் பேச வைக்கிறதுக்கு இப்படியெல்லாம் ட்ரைனிங் கொடுத்துருக்கீங்க, இதெல்லாம் உங்களுக்கே கொஞ்சம் ஓவராக தெரியல, அக்காவுக்கு மட்டும் சந்தேகம் வந்துச்சு அவ்வளோதான், அக்கா உங்களை மட்டும் இல்லை என்னையும் காலி பண்ணிடுவான்னு அவங்க கங்காவுக்காக இப்போவே பயப்பட ஆரம்பிக்க, ஆனால் விஜயும் சேச்சே குமரன் பிரதர் நல்ல ஆக்டிங் உள்ளவங்க, அவங்க நிறையா ப்ராக்டிஸ்லாம் பண்ணிட்டு தான் போனாங்க, அதனால கண்டிப்பாக அவங்க நான் சொன்ன மாதிரியே நடந்துப்பாங்க, நீ வேணா பாரு, நாளையிலேருந்து கங்கா குமரன் மாமாவை விழுந்து விழுந்து கவனிச்சுப்பாங்க அப்படின்னு சொல்ல காவேரியும், போங்கங்க எனக்கு அக்காவை பற்றி நல்லா தெரியும், அவள் நல்ல புத்திசாலி, ஏன் யார் எப்படி எதுக்காக பேசுகிறாங்கன்றத ஒன்று ஒன்றா நோட் பண்ணி அவள் உண்மையை கண்டிப்பாக கண்டுபிடிச்சிருவா. ஆனால் ஒன்று அப்படி மட்டும் கண்டுபிடிச்சா நான் இந்த பிளான்குள்ளே இல்லைன்னு நான் உங்களை விட்டு விலகிடுவாப்பான்னு சொல்ல, இதை கேட்டுட்டு ஷாக்கான விஜயோ, என்ன எனக்கு வர கஷ்டத்தில் என் கூடயே இருப்பேன்னு சொல்லிட்டு இப்படி பாதியிலேயே விட்டு விலகுறேன்னு சொல்கிற, ஏங்க இது கஷ்டம் இல்லைங்க ஆபத்து, கூட இருந்தா பாதிக்கப்பட போகிறது நான் மட்டும் இல்லை என் குழந்தையும் தான், ஏன்னா நான் கஷ்டப்பட்டேன் என் குழந்தை கஷ்டப்படலைன்னு சொல்லிட்டு அவங்க காமெடி பண்ணி கங்கா கோவப்பட்டா என்ன ஆகுறதுன்னு தெரியாமல் பேசிக்கிட்டு இருக்காங்க.
ஆனால் இன்னொரு பக்கம் கங்கா காவேரி நினச்ச மாதிரியே அவங்க இந்த விஷயத்தில் விஜய் மேலே தான் சந்தேகப்பட ஆரம்பிக்கிறாங்க. இருந்தாலும் குமரன் பேசுனது எல்லாத்தையுமே யோசிச்சு பார்த்துட்டு, ஒருவேளை நம்ம தான் ஓவராக போயிட்டோமோ, ஒருவேளை நம்ம மேலே தான் அவங்க உண்மையாகவே கோவத்தில் இருக்காங்களோன்னு அந்த மாதிரியே யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. ஸோ கைஸ், ஒரு வழியாக குமரன் விஜய் ப்ராக்டிஸ் கொடுத்ததுனால இந்த அளவுக்கு கோவத்தோட கங்கா கிட்ட பேசிட்டாங்க. கங்காவுக்கு என்னதான் இந்த விஷயத்துல குமரன் மேலே சந்தேகம் இருந்தாலும் அவங்க கண்டிப்பாக விஜய் நினைக்கிற மாதிரி அந்த அளவுக்கு ஓவராலாக திங்க் பண்ணாமல் விஜயோட பிளானை சக்ஸஸ் பண்ணுற மாதிரி அவங்க குமரன் கிட்ட இதுக்கப்புறமா கொஞ்சம் பொறுமையாவது நடந்துப்பாங்களா, முக்கியமாக பாசமாக நடந்துப்பாங்களான்னு பொறுத்திருந்து பார்க்கலாம். அண்ட் ஆல்சோ குமரன் இவ்வளோ இன்னசென்ட்டாக இருக்கிறத கூடிய சீக்கிரம் கங்கா புரிஞ்சுக்கிட்டு அதுதான் அவங்களுக்கு இருக்கிற பெஸ்ட்டு குவாலிட்டின்னு நல்லா தெரிஞ்சுக்கிட்டு அவங்க மேலே இன்னுமே நல்ல அன்பை காட்டினா நல்லா இருக்கும்னு யாரெல்லாம் நினைக்கிறீங்க? முக்கியமாக குமரன் என்னதான் இவ்வளோ இன்னசென்ட்டாக இருந்தாலும் அவங்க எப்போவுமே கங்காவை பற்றியும் அவங்களோட வயத்தில் வளர்கிற தன்னோட குழந்தையும் பற்றியும் யோசிச்சு பார்த்துட்டு நிறைய விஷயங்களை பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. ஸோ அது எல்லாத்தையுமே கங்கா கூடிய சீக்கிரம் நோட்டீஸ் பண்ணிட்டு அவங்க எப்படி விஜயும் காவேரியும் ஒன்றா சந்தோஷமாக காதல் ஜோடிக்க மாதிரி இப்பயும் சுற்றிக்கிட்டு இருக்காங்களோ அதே மாதிரி ஒரு பொலிவோட இவங்க ரெண்டு பேரும் வாழ்ந்தா நல்லா இருக்கும்னு யாரெல்லாம் நினைக்கிறீங்க?